Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி, இந்த மழைக்கு நல்லா சுட சுட மதியம் மீந்த சாதம் இருந்துச்சுன்னா போதும், நம்ம டக்குன்னு உடனடியாக போண்டா செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த போண்டா ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நான் மதியம் மீந்த சாதம் ஒரு கப்பு இருந்துச்சு, அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. எப்பொழுதுமே நம்ம சாப்பாடு இருந்துச்சுன்னா அதை நம்ம நைட்டு சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடாம இதை நம்ம டக்குன்னு நம்ம உடனடியாக செஞ்சு கொடுத்துடலாம். அரை கப்பு அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா ஒன்றா கலந்துக்கோங்க. நம்ம எந்த அளவில் நம்ம சாதம் எடுத்தோமோ அதே அளவுலேயே நீங்கள் எடுத்துக்கோங்க. அரை கப் தயிருக்கு ஒரு கப் வந்து பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு கப் பச்சரிசி மாவு சேர்த்து அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒன்றா கலந்து கொடுத்துருங்க. இது தண்ணி சேர்க்கணுன்னு அவசியமே கிடையாது. ஏன்னா தயிர்லேயே நம்ம கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிறதுனால தண்ணி சேர்க்க வேணாம். பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நம்ம விஸ்கு வச்சு கலக்கிறத காட்டிலும் நம்ம கைகளில் கலக்கிறப்ப நல்லா ஒன்றா கலந்து விட கொடுத்துடலாம். நல்லா இந்த அளவுக்கு நம்ம கலந்து கொடுத்த உடனே இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் அதையும் நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் திக்கான பேட்டராக இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கிட்டேன். நம்ம போண்டா போடுற பக்குவம் இருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துருங்க. ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது. அந்த அளவுக்கு நல்லா போண்டாவை நம்ம போட்டு எடுக்கிற பக்குவம் இருந்தால் போதும். நல்லா சூடான எண்ணெயை காய வச்சுட்டு நல்லா எண்ணெய் சூடான உடனே மிதமான தீயில் சின்ன சின்ன போண்டாக்களை நம்ம பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். இது நல்லா வெளியில் கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கணும், உள்ளே சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நம்ம வெங்காயம் விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் சேர்க்கலை. ரொம்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் கொள்கிற அளவுக்கு மட்டும் நீங்கள் சேர்த்தா போதும். நல்லா செவக்க வந்த உடனே பரட்டி பரட்டி விடுங்க. நல்லா கலர் மாறி செவந்து வரணும்.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்துருங்க. நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மழைக்கு நம்ம கடையில் போய் எதுவும் வே வாங்காமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அருமையான போண்டாவாக ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.